உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியில். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலேயே கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் கன்னிராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து இந்த மாதம் துவக்கத்தில் பயணம் செய்கிறார். அதே போல் சூரியனோடு இணைந்து பயணம் செய்யும் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்குள்ளே செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பார். சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார், கேதுவோடு இணைந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24ஆம் தேதி சூரியனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த கோச்சார கிரகங்கள் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகுது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மேச ராசிக்கு விரய சனி பகவான் 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்குறோம். அப்போ மேச ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்கள் லைஃப்பில் நிறைய போராட்டங்கள் சந்திச்சிட்டிங்க, நிறைய பிரச்சனைகள். அதாவது லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் பார்வையாக உங்களை பார்த்து நீங்கள் யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப உயர்ந்த நிலையில் வச்சுருந்தீங்களோ, யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்பினீங்களோ அவங்கள அனைவருமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருட காலத்துக்குள்ளே உங்களை அப்படியே என்ன செய்யணும்னா வச்சு செஞ்சிட்டாங்க. நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டீங்க. நீங்கள் ரொம்ப அன்பாக பாசமாக உயிருக்குயிராக நினைத்தவர்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை. அதே போல் நீங்கள் உயிருக்குயிராக அன்பாக பாசமாக வச்சு உங்களுக்கே அவங்க ஆப்போசிட்டாக வந்து உங்களை கஷ்டப்படுத்த வேண்டிய சூழ்நிலையெல்லாம் கடந்த காலங்களில் உங்களுக்கு அதிகமாக நடந்தது என்பது உண்மை. இது கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அதிகமான தாக்கங்களையும் பிரச்சனையும் கொடுத்தது.
பொதுவாக மேச ராசிக்குன்னு ஒரு குணாதிசயம் உண்டு. நீங்கள் எந்த இடத்துல எந்த ஒரு சூழ்நிலையிலுமே உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. உங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. தைரியமாக எதிர்கொள்வீங்க. என்ன பிரச்சனைனா பரவாயில்ல, ஸ்ட்ராங்காக நிற்பீங்க. நான் சரியாக தான் இருக்கேன், என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக நிற்பீங்க. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்களாக உங்களை அப்படியே என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளை என்ன பண்ணாங்க, லாக் பண்ணி உங்களை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் விட்டுட்டாங்க. அதுவும் நம்மளுடைய மேசராசி என்பர்கள் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்தில், போன 1.5 வருஷத்தில் நிறையா நபர்களுக்கு கடன் வாங்கி கொடுத்தே உங்களுடைய வாழ்க்கையில் பல சொத்துக்களை இழந்துட்டீங்க, பல சொந்தங்களை இழந்துட்டீங்க. நீ கடன் வாங்கி கொடுத்த சொந்தம் உங்கள்கிட்ட சிரித்து பேசி உங்கள்கிட்ட வாங்கிட்டு இப்போ உங்களை ஏமாற்றிட்டு நான் ஏன் தரணும், நான் வந்து இருந்தால் தரமாட்டேனா, இப்படிலாம் பேச வேண்டிய வார்த்தைகள் அதிகமாக வந்துருச்சு. இதில் நீங்கள் பட்ட கஷ்டம், பட்ட கவலைகள் அதிகம். அப்போ இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலைகள், இவ்வளோ பிரச்சனைகளை எதிர்கொண்டு தற்போது இந்த புரட்டாசி மாதத்திலேயாவது நன்மை கிடைக்குமா, இந்த புரட்டாசி மாதத்திலேயாவது கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுத்துருமான்னு எதிர்பார்க்கிற அன்பார்ந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் போட்டி பொறாமை என்ற செயல்பாடிலிருந்து நீங்கள் விடுதலை பெற போகிறீங்க. உங்களை யாரெல்லாம் ஒரு கஷ்டப்படுத்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களை ரொம்ப என்ன சொல்கிறேன்னா மன அழுத்தத்தை ஏற்படுத்துனாங்களோ, அத்தனை விதமான நபர்களுக்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். உங்களுடைய வேலை அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக தடுமாற்றம் இருக்குது. வேலை பார்ப்போமா வேண்டாமா, இல்லை வேலையை விட்டு போயிடுவோமா அப்படிங்கிற சூழ்நிலையில் சில மேசராசி அன்பர்கள் இருக்கீங்க. சில அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலையை விட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலையில் வேலையை விட்டு நின்றுட்டு புதிய வேலைக்கு முயற்சி எடுத்துக்கிறீங்க. அப்போ இந்த ஒரு பெரிய மாற்றம், மன அழுத்தம், இதுலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்களா? அது வருவதற்கான வாய்ப்பு இருக்கானா? கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. மேசராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. கடன் சுமையிலிருந்து வெளியே வர போகிறீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான செயல்பாடுகள் இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே கிடைக்க போகுது. புதிய புதிய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், அல்லது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சவங்க மூலமாக ஒரு அப்ளிகேஷன் வரும். ஸோ அதை நீங்கள் ஓகே பண்ணுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதன் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு. மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் இருக்கிற நம்முடைய அன்பு நண்பர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடந்த காலங்களில் ஒரு 60 நாளாக தடுமாற்றத்தில் இருக்கீங்க. 60 நாளாக உங்களுக்குள்ளே ஒரு சின்ன குழப்பம் இருக்குது, சின்ன மன அழுத்தம் இருக்குது. இந்த மன அழுத்தத்திலேருந்து நீங்கள் வெளியே வரணும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கணும் அப்படின்னா நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த யூடியூப் சேனலில் உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் பார்க்குற இந்த யூடியூப் சேனலில் உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களுடைய பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரமாக இருந்தால் மட்டும் கட்டாயமாக கமெண்ட்ஸ் கொடுங்க. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கிறத போடுங்க. அதுபோல் கீழே உள்ள என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கும் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான ஒரு எளிமையான பரிகாரம், இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான ஒரு எளிமையான பரிகாரம் உங்களுக்கு உறுதியாக குறிப்பிடுகிறேன். ஓகேவா? இதை தாண்டி மேசராசி அன்பர்கள் பொதுவாகவே இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மறக்காமல் இந்த புரட்டாசி மாதத்தில் குறைஞ்சது 3 செவ்வாய்க்கிழமையாச்சும் போய் பெருமாளை போய் தரிசனம் பண்ணுங்கள். பெருமாளை இந்த மாதத்தில் தரிசனம் பண்ணுகின்ற அத்தனை விதமான மேசராசி அன்பர்களும் வெற்றி கனியை பறிப்பீர்கள். முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்குவீங்க. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. கடன் சுமையிலிருந்து விடிவு காலம் உண்டு. வெற்றி உண்டு. வெற்றி உங்களுக்கே உண்டு உண்டு உண்டு. நேர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்த கோச்சார பலன்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ரொம்ப டிப்ரெஷன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் எப்போ கடந்து வருவோம், என்னோடய வாழ்க்கையில் எப்போ நான் நினச்சது நடக்கும், ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மிக தெளிவாக துல்லியமாக நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், நேரம், பிறந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பின பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்போம். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க உறுதியாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளையும் துல்லியமாக பர்ஃபெக்டாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதுபோல் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறத வச்சு பிரசனம் பார்க்கலாம். அதே போல் வெற்றிலை பிரசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமக்கோள் பிரசனம், இப்படி நிறைய விதமான வகையில் உங்களுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணக்கிட உறுதியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் யார், எந்த ஊர், எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் தெளிவாக குறிப்பிட முடியும் என கூறிக்கொண்டு, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.